இனிய காலை வணக்கம். அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. சுவாமியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? நல்ல மனமகிழ்வாக இருக்கு பாருங்க. நாகம்மா அவ்வளோ அழகாக இருக்காங்க. நேற்று வெள்ளிக்கிழமை சுவாமி அருள்வாக்கு சொன்னாங்க. நல்ல அபிஷேகம்லாம் சிறப்பாக இருந்ததா? சுவாமியெல்லாம் அழகாக இருக்காங்க. ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணுங்கிறவங்க வாங்க மயிலாடி ஆலமரத்தம்மன் திருக்கோவில். நாங்கள் ஜாதகம் பார்க்குறவங்க, தண்ணியில் பிரசன்னம் பார்க்குறவங்க, வாழ்வில் என்னென்ன காரியங்கள், சுவாமியெல்லாம் எப்படி இருக்காங்க, உங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்கள் எங்கெங்கே இருக்காங்க தெரிஞ்சுக்கணுமா? நேரில் வந்துருங்க, சரிங்களா? எல்லா நலனும் நமக்கு கிடைக்கட்டும், நாள்தோறும் வெற்றியாகட்டும். நல்லது.